குருநாதர் சித்து ஐயரை வணங்குகிறேன். குருநாதர் ஆதித்ய குருஜி அவர்களை வணங்குகிறேன். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் ஜோதிட ரத்னா செல்வம். இப்பொழுது பங்குனி மாத ராசி பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். இப்பொழுது ரிஷப ராசிக்கான பங்குனி மாத பலன்களை பற்றி பார்க்கலாம். ராசிநாதன் சுக்கிரன் இந்த மாதம் எட்டிலிருந்து ஒன்பதாம் வீட்டிற்கு வருவதால் உங்களுக்கு தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் சுமூகமாகவே முடியும். வேலை தொழில் பண்ற இடங்களில் உங்களுக்கு இருந்த சங்கடங்கள் நீங்கும் மாதமாக இந்த பங்குனி மாதம் இருக்கும். செவ்வாயோடு சுக்கிரன் சேர்ந்திருப்பது சில நிலைகளில் ஒரு அவசரப்பட்டு வீண் அலைச்சல்களையும் வீண் விதண்டாங்களையும் கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்கும். புதிதாக தொழில் தொடங்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் இந்த மாதத்தில் தாராளமாக தொடங்கலாம். ராசிநாதன் வலுவாக இருப்பதால் புதிய வீடு வாங்க வேண்டும், புதிய நிலம் வாங்க வேண்டும், வீடு கட்டுவதற்காக ஒரு இடம் வாங்கப் போகிறேன் என்றால் தைரியமாக முதலீடு செய்யலாம். ராசிக்கு பன்னெண்டின் குரு இருப்பதால் சுப காரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் வீட்டில் நடந்தேறி மகிழ்வீர்கள். கணவன் மனைவியிடையே ஒற்றுமைகள் இருக்கும். கருத்து வேறுபாடுகள் கணவன் மனைவி கூட இருந்தது இனிமேல் இருக்காது. தேர்வெழுதக்கூடிய மாணவர்கள் கடினமாக படித்து நல்ல மதிப்பெண்கள் பெறுவீர்கள். வித்யாகாரகன் புதன் வலுவாக இருப்பதாலும் சூரியனோடு சேர்ந்திருப்பதாலும் நல்ல ஒரு மதிப்பெண்களை நீங்கள் பெறுவீர்கள். மொத்தத்தில் இந்த பங்குனி மாதம் ரிஷபராசிக்கு ஒரு நல்ல மாதமாகவே இருக்கும். வாழ்த்துக்கள்.